எந்த அம்மே சஞ்சு சாம்சன் சிஎஸ்கேக்கு வரப்போறாரா, ஒரு வள்ளியை செய்து நான் கேட்டேன்னே மனசலாயு நிஜந்தன்னே அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு ஆமா, அப்படி ஒரு நியூஸ் சுத்திக்கிட்டு தான் இருக்கு. ஆனா 2 மாசம் முன்னாடியே ரமேஷ்ன்ற ஒருத்தன் இன்ஸ்டால ஒரு பதிவு போட்டிருக்கான். நான் தான் அது என்னன்றது கொஞ்சம் பார்க்கலாமே வாங்க.
Flashback.
இப்போ யோசிச்சு பாருங்க, சஞ்சு சாம்சன் வெளில போறேன்னு சொல்லி மேனேஜ்மெண்ட் ஓகே சொன்னதாகவும் ஒரு அரசல் புரசலா கேள்விப்படுறோம். ஒருவேளை சஞ்சு சாம்சன் கிடைச்சா வெளில சிஎஸ்கே ஃபேன்ஸ் எடுத்துப்பீங்களா? ரிட்டன்ஷன் போதே சஞ்சு சாம்சன் கடுப்பாயிட்டார் நான் கேள்விப்படுறேன். அதற்கு காரணம் பட்லரை ரீட்டைன் பண்ணுங்க, பவுல்ட்டை ரீட்டைன் பண்ணுங்க, அந்த சில பிளேயர்ஸ்லாம் முடிஞ்ச அளவுக்கு ரீட்டைன் பண்ணுங்க, இல்ல அட்லீஸ்ட் ஆக்ஷன்ல அக்ரெசிவா எடுங்கன்னு சொன்னதுக்கு மேனேஜ்மெண்ட் பெரிய அளவில் அக்ரெசிவா போகல அப்படின்றது ஒரு வருத்தம் அவருக்கு இருந்திருக்கு. அதை தாண்டி மேட்சஸ் நடந்த போது அடுத்த கட்ட கேப்டன் ரியான் பராக் தான் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டதாகவும் அவரை கொஞ்சம் ஒதுங்கோன்னு சொன்ன மாதிரியும் அது சஞ்சு சாம்சனை கடுப்பின் உச்சத்துக்கே எடுத்துன்னு போனதா நான் கேள்விப்படுறேன். அதன் காரணமாக சிஎஸ்கே சஞ்சு சாம்சன் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் காமிச்சதாகவும் சஞ்சு சாம்சன் வரத்துக்கு ஆசைப்படுறதாகவும், பட் இப்போ ஒரு ட்விஸ்ட் என்ன பண்றாங்கன்னா ஆர்ஆர் இல்ல இல்ல சஞ்சு சாம்சன் எங்க கிட்ட தான் இருக்கிறதுக்கு நாங்க விரும்புறோம்னு ஒரு ட்விஸ்டும் கொடுத்துருக்காங்க. பட் இது எல்லாமே என்ன நடக்க போகுதுன்ற வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்ப அதே பதிவுல சிஎஸ்கே பத்தி இன்னொரு விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். அது என்னன்றது ஒரே ஒரு அடி சகோ, second time open flashback.
Flashback.
Rajasthan Royals வந்து ஒரு பிளேயரை சிஎஸ்கே நாங்க எடுத்துக்கிறோம், அதற்கு பதிலாக நிதிஷ் ராணா பிளஸ் இன்னொரு பிளேயரை கொடுக்கறதுக்கும் நாங்க தயாரா இருக்கோம் அப்படின்ற ஒரு தகவலும் நான் கேள்விப்படுறேன். அது எந்த பிளேயரும் உங்க யூகத்துக்கே விட்டுறேன். ஆர்ஆர் அப்பவே அஸ்வின் மேல ஒரு கண்ணு வச்சிருக்காங்க அப்படின்றத கேள்விப்பட்டேன். பட் அந்த பேரை நான் வெளில சொல்லக்கூடாது. இருந்தாலும் இது எல்லாமே சகோ நடக்கிற வரைக்கும் வதந்தி தான். இன்ஃபேக்ட் சமீபத்தில் அஸ்வின் அவர்கள் நேரடியாகவே சஞ்சு சாம்சன் கிட்ட நம்மளை பத்திலாம் இப்படி பேசிக்கிறாங்களே, பேசாம நம்மளே ட்ரேட் பண்ணிக்கலாமா டைரக்டா நகைச்சுவையா பேசியிருக்காரு.
I have a lot of questions to ask, but before that I thought I will come directly and trade myself.
Okay, அடுத்த கட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா 3 பேர்கள் நான் சொல்ல போறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா இஷான் கிஷன், வெங்கடேஷ் ஐயர், KL ராகுல். இது எல்லாமே சேர்த்து ஒரு கனெக்ஷன் இருக்கு சகோ. இப்ப இஷான் கிஷனை விடுவிக்க ஆசைப்படுறாங்க எஸ்ஆர்எச் அப்படின்னு கேள்விப்படுறோம். பட் அதே நேரத்தில் வெங்கடேஷ் ஐயரை வந்தா நல்லா இருக்கணும்னு ஃபீல் பண்றாங்க. இப்ப கேகேஆர் என்ன ஃபீல் பண்றாங்கன்னா வெங்கடேஷ் ஐயரை அங்க ரிலீஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. அதற்கு காரணம் KL ராகுல் எங்க பக்கம் வந்தா சூப்பரா இருக்கும், அவரை கேப்டனும் பண்ண வைப்போம், ஓப்பனிங்லயும் ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு பேசிக்கிறாங்க. இப்ப பாருங்க அந்த 3 பேரும் கனெக்ட் ஆகுதா? KL ராகுல் மாதிரி ஒரு பிளேயர் அவ்வளவு ஈஸியா டெல்லி ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. பட் ஒருவேளை பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா சிஎஸ்கேவும் ஒரு ஓரக்கண்ணை வச்சிருக்காங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தோனிக்கு அப்புறம் ஒரு குவாலிட்டி பிளேயர் யாருன்னா ஒரு சஞ்சு சாம்சன், ஒரு KL ராகுல் மாதிரி வரணும்னு ஆசைப்படுறாங்க சிஎஸ்கே. பட் கேகேஆர் ஒரு படி மேல போயிட்டு ஐயோ இங்க வாங்க ஐயா, உங்களுக்கு கேப்டன்சியும் உங்களுக்கு ஓப்பனிங்லயும் ததிகநுத்தமா இருக்கு, நீங்க வந்து எல்லா பிரச்சனையும் சரி பண்ணுங்கன்னு கேகேஆருக்கு கூப்பிடுறாங்கன்றதும் கேள்விப்படுறோம். எனிவே இன்னும் சில பிளேயர்ஸ் எல்லாம் போக போக நம்ம கேள்விப்படுவோம். பட் இதுல சில வதந்திகள் சில உண்மைகளாகவும் மாறும் டெஃபினட்டா. அப்படின்ற பொழுது நான் கேட்கறது உங்களுக்கு இது எதெல்லாம் வதந்தியாவே இருந்தா ஓகே ஹாப்பி சகோ, இல்ல உண்மையா இருந்தா சூப்பரா இருக்கும் சகோ அப்படின்னு எந்த பிளேயரை பத்திலாம் நீங்க சொல்லுவீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க மறக்காம. Have a nice day சகோ.